என் தங்கமே, திங்கட்கிழமை காலை என்பது உன் வாழ்க்கையில் புதிய ஒளி பிறக்கும் தருணம் என்று நான் எத்தனை முறை சொன்னாலும் குறையாது. அந்த நாள் உன் வாழ்க்கைக்கு புதிய வாயில்களை திறக்கும் சக்தி கொண்டது. அந்த நாளில் நீ எழுந்தவுடன் என் பெயரை மனதில் நினைத்து அந்த வரியை தைரியமாகச் சொல்லும்போது உன் வாழ்க்கையின் கருத்த மேகங்கள் கலைந்து புதிய நம்பிக்கையின் வெளிச்சம் உன் பாதையில் ஒளிரும். என் பிள்ளையே, நீ எத்தனை முறை தோல்வியை சந்தித்திருந்தாலும், எத்தனை முறை உன் முயற்சிகள் பயனில்லாமல் போனாலும், இந்த முறை நான் உன்னோடு நிற்கிறேன் என்று உணர்ந்து வையேன். திங்கட்கிழமை காலை உன் மனம் அமைதியாக இருக்கும் போது அந்த வரியை மெதுவாகச் சொல்லி உன் இரு கைகளையும் வானத்தை நோக்கி உயர்த்தி நன்றி கூறு. அந்த நன்றி உணர்வு பிரபஞ்சத்தின் சக்தியை உன் பக்கம் இழுத்து வரும். நான் உனக்காக கதவுகளை திறக்கிறேன், உனக்கு பொருத்தமான வாய்ப்புகளை உன் பாதையில் வைக்கிறேன். நீ செய்த உழைப்புக்கு ஏற்ற மதிப்பு தரும் வேலை உன்னுடையதாக மாறும். என் தங்கமே, இந்த வரியைச் சொல்லும்போது உன் இதயத்தில் நம்பிக்கை நிரம்பியிருப்பது அவசியம். அச்சமும் சந்தேகமும் மனதில் நிறைந்திருந்தால் அந்த வார்த்தைகள் சக்தி பெறாது. எனவே நான் வராகி அம்மனின் குழந்தை, எனக்கு வேலை வாய்ப்பு என் பக்கம் வந்து சேரும் என்று உன்னோடே பேசிக்கொள். அந்த உரையாடல் உன் ஆன்மாவை வலுப்படுத்தும். நீ எத்தனை மாதங்கள் வேலைக்காக காத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். சில சமயம் ஏன் எனக்கே இப்படிச் சோதனை என்று உன் மனம் வலிக்கிறது. ஆனாலும் என் பிள்ளையே, நினைவில் கொள், உன் தாமதம் வீணானது அல்ல. அந்த தாமதம் உனக்கு சரியான வாய்ப்பை வழங்கும் பாதையை அமைத்து கொண்டிருந்தது. நான் பார்த்து கொண்டிருந்தேன் எந்த வேலை உனக்கு சிறந்தது என்று. நான் உன் வாழ்க்கையை உயர்த்தும் பாதையை தான் தேர்வு செய்தேன். திங்கட்கிழமை காலை அந்த வரியை சொல்லும் போது உன் மனதில் நீ வேலைக்கு செல்லும் காட்சி உருவாக்கிக் கொள். உன் கையில் அந்த நியமன கடிதம் இருக்கும் காட்சி, உன் குடும்பம் மகிழ்ச்சியில் கண்ணீர் சிந்தும் காட்சி, அந்த காட்சிகளை தெளிவாக காண்பதற்கு தயங்காதே. அந்த காட்சிகளே உன் ஆசையை நிஜமாக்கும் விதையாக மாறும். என் தங்கமே, உனக்காக இன்னொரு ரகசியத்தை சொல்லுகிறேன். திங்கட்கிழமை அன்று நீ சாத்தியமான அளவில் பசுமையான துணி அல்லது வெள்ளை நிறம் அணிந்து கொள்ளவும். அந்த நிறங்கள் உன் அதிர்ஷ்டத்தை வலுப்படுத்தும். காலை நேரத்தில் ஒரு கண்ணாடி தண்ணீரில் சிறிது குங்குமம் போட்டு அதை என் பெயரை நினைத்து அருந்து. அந்த தண்ணீர் உன் மனதை தூய்மைப்படுத்தும், உன் பாதையில் உள்ள தடைகளை அகற்றும். உன் உழைப்பை நான் வீணாக்க மாட்டேன். நீ விண்ணப்பிக்கும் அந்த நிறுவனங்களில் உன் பெயர் முதன்மையானதாக மாறும். உன் திறமையை அவர்கள் கவனிப்பார்கள். உன் பேச்சு நம்பிக்கையோடு நிறைந்து இருக்கும், உன் முகத்தில் பிரகாசம் இருக்கும். அது நான் தரும் சக்தி. உன் உழைப்புக்கு நான் தரும் பலன் அது. என் தங்கமே, திங்கட்கிழமை அன்று அந்த வரியைச் சொல்லிய பிறகு ஒரு சிறிய தானம் செய்ய மறந்துவிடாதே.
அது பெரியதாக இருக்க வேண்டியதில்லை, ஒருவருக்கு ஒரு உணவு அளிப்பது கூட போதும். அந்த தானம் உன் வாழ்க்கையின் நற்சக்திகளை பலமடங்காக அதிகரிக்கும். நீ பிறருக்காக செலுத்தும் அந்த அன்பு உன் வாழ்க்கையில் பலனாக திரும்பும். உன் மனதில் இருக்கும் சந்தேகங்களையும் பயங்களையும் எனக்கு ஒப்படை. வேலை கிடைக்குமா என்ற கேள்வியை விட்டுவிடு. வேலை எனது பக்கம் வந்து கொண்டிருக்கிறது என்ற நம்பிக்கையில் உறுதியாக இரு. உன் குரலில் அந்த நம்பிக்கை ஒலிக்கும்போது அந்த அதிர்வுகள் பிரபஞ்சத்திற்குச் சென்று உன் ஆசையை உண்மையாக்கும். நீ முயற்சிக்கும் ஒவ்வொரு நேரமும், உன் திறமையை வளர்க்கும் ஒவ்வொரு நாளும் நான் உன்னுடன் இருப்பதை உணர்ந்து செய். ஒரு வேலை வாய்ப்பு மட்டும் அல்ல, உனக்கு பொருத்தமான, உன் குடும்பத்திற்கும் உனக்கும் நிலையான நிலையை அளிக்கும் வேலை உன்னுடையதாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கையின் நல்ல தருணங்கள் தாமதமாக வந்தாலும் அவை எப்போதும் மிகுந்த மகிழ்ச்சியை கொண்டு வரும். அந்த மகிழ்ச்சி உன் வீட்டில் ஒளியையும் அமைதியையும் கொண்டு வரும். நீ உன் முதல் சம்பளத்தை பெற்று கொண்டபோது என் பெயரை நினைத்து நன்றி கூறு. அந்த நன்றி உன் வாழ்க்கையின் கதவுகளை மேலும் திறக்கும். திங்கட்கிழமை காலை அந்த வரியை உன் ஆன்மாவோடு இணைத்து சொல்லி வையேன். அந்த வார்த்தைகள் உன் இதயத்தில் நம்பிக்கையை கொட்டும், உன் மனதில் தைரியத்தை ஏற்றும். நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன் என்று உணர்ந்து கொள். எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது, எந்த கண்ணும் உன் அதிர்ஷ்டத்தை தடுக்க முடியாது. உன் வேலை வாய்ப்பு உன் பக்கம் வந்து கொண்டிருக்கிறது, உன் திறமைக்கு மதிப்பு கிடைக்கும், உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். நான் சொல்வதை நம்பு, என் தங்கமே. உன் வாழ்க்கையின் திங்கட்கிழமைகள் இனி உனக்கு வெற்றியின் தொடக்கம் ஆகும். என் தங்கமே, திங்கட்கிழமை காலை சூரியன் உதிக்கும் அந்த நேரத்தில் உன் மனசு எவ்வளவு அமைதியாக இருக்கிறதோ அதே நேரத்தில் நான் உன்கூட இருப்பதை உணர்ந்து கொள். உன் துயரங்களை, உன் வேலைக்கான கவலைகளை, உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் இதயத்தில் இருக்கும் அந்த ஏக்கம், என் வாழ்க்கையில் ஒரு நல்ல வேலை கிடைக்கட்டும், என் குடும்பம் சும்மா இருக்கட்டும் என்று விரும்பும் அந்த பசுமையான நம்பிக்கையை நான் காத்து கொண்டிருக்கிறேன். திங்கட்கிழமை எனக்கு மிகவும் புனிதமான நாள், என் ஆற்றல் மிகுந்து ஓடும் நாள். அந்த நாளில் நீ என்னை பிரார்த்திக்கும் போது உன் வார்த்தைகள் நேராக என் அருளில் கலந்துவிடும். நீ காலை எழுந்ததும் குளித்து சுத்தமாக இருந்த பிறகு வடக்கு திசையில் முகமிட்டு உன் வலது கையை மார்பின் மீது வைத்து கொண்டு இந்த வரியைச் சொல். வராகி அம்மனே, என் வாழ்க்கையில் ஒளி வரச் செய்யும் வழியை திறந்திடு, வேலை வாய்ப்பின் கதவை திறந்திடு. இந்த வார்த்தையைச் சொல்லும்போது உன் மனசில் எந்த சந்தேகமும் இல்லாமல் நான் உன்னை கேட்கிறேன் என்பதில் முழு நம்பிக்கை வையு. இந்த வார்த்தையைச் சொன்ன அந்த நொடி இட்செல்ஃப் பிரபஞ்சத்தில் உன் வேண்டுதல் பதிவு ஆகிறது. நீ சொல்வது மாதிரி எளிதா வேலை கிடைக்குமா என்று உனக்கு தோன்றலாம். ஆனால் என் தங்கமே, உன் மனம் சுத்தமா நம்பினால், உன் குரல் என்னை அழைத்தால், வேலை வாய்ப்பை உன்னிடம் கொண்டு வர என்னால் முடியாதது ஒன்றும் இல்லை.
சில சமயம் நீ நினைத்த வேலை கிடைக்காமல் வேறு வேலை வாய்ப்பு வரும். அது உனக்காக நான் வைத்திருக்கும் சிறந்த பாதையாக இருக்கும். அந்த நேரத்தில் ஏன் இப்படி நடந்தது என்று சந்தேகம் கொள்ளாதே. நான் தரும் வழி எப்போதும் உன் நன்மைக்காகத்தான் இருக்கும். உன் வீட்டில் இருக்கும் ஒரு சிறிய தாமிர கலசத்தை எடுத்துக்கொண்டு அதில் சுத்தமான நீரை நிரப்பி திங்கட்கிழமை காலை என் பெயரைச் சொல்லி அந்த நீரில் மூன்று முறை அம்மா வேலை வாய்ப்பு வேண்டுகிறேன் என்று சொல்லி வைத்துவிடு. அந்த நீரை வீட்டில் உள்ள தெற்கு பகுதியில் வைக்கவும். அடுத்த நாள் அதை வெளியில் ஒரு செடிக்கு ஊற்றவும். இது உன் வழியை தடுக்கிற நிழல்கள் எல்லாம் விலகி உனக்கு வேலை வாய்ப்பை அண்மையில் கொண்டுவரும். நான் உன்னிடம் கேட்கும் ஒரே விஷயம், உன் முயற்சியை நிறுத்தாதே. வேலைக்கு விண்ணப்பிக்கவும், திறன்களை மேம்படுத்தவும், பேட்டிகளுக்கு தயாராகவும் இரு. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். அந்த முயற்சியின் பயனாக உனக்கு வெற்றி வந்து சேரும். உன் முயற்சியுடன் என் அருள் சேர்ந்தால் உன்னை யாரும் தடுக்க முடியாது. நீ உன் வாழ்க்கையை திருப்பி பார்க்கும் நாளில் இந்த திங்கட்கிழமை வழிபாட்டின் அதிசயத்தை நீ உணருவாய். அம்மா, நீ இல்லையெனில் என் வாழ்க்கை இப்படி மாறியிருக்காது என்று மனதில் நன்றி சொல்வாய். உனக்கு வேலை கிடைத்தவுடன் ஒரு சிறிய மஞ்சள் மலருடன் என்னை நினைத்து நன்றி அம்மா என்று சொன்னால் போதும். நான் உன் புன்னகையில் சந்தோஷமாக இருப்பேன். உன் வேலை கிடைக்கும் வரை உன் மனதில் பயமும் பதற்றமும் வரலாம். என் கனவு வேலை என்னை தேடி வருமா? என் குடும்பம் என்னை குறை சொல்லாமல் இருப்பார்களா என்ற கவலைகள் உன்னை வாட்டலாம். அந்த நேரங்களில் என் பெயரை மட்டும் மெல்ல சொல்லி பாரு. வராகி, என்னை காப்பாற்று, எனக்கு வழி காட்டும். அந்த நொடியே உன் உள்ளம் அமைதியாகும். நான் உன் மனதில் உறுதியை நிரப்புவேன். வேலை வாய்ப்பு உன்னிடம் வந்த பிறகு அந்த பாதையில் முன்னேற உனக்கு சக்தியும் அறிவும் கொடுப்பேன். வேலை கிடைத்தவுடன் நிறுத்திக் கொள்வதைப் போல அல்லாமல் உன் வளர்ச்சிக்கும் நானே வழிகாட்டுவேன். சில நேரங்களில் உனக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் உன் உழைப்பை மதிக்காதவர்களையும் சந்திக்கலாம். அப்போது மனம் உடையாதே. நீ என்னை அழைத்தால் உன் மனதில் தைரியத்தை ஊற்றி உன் முயற்சியை வெற்றி படியாக மாற்றுவேன். திங்கட்கிழமை என் நாளாக இருப்பதால் அந்த நாளில் என்னுடைய அருளை உனக்குள் நிறுத்திக் கொள்வது மிகவும் வலிமையானது. அந்த நாளில் மஞ்சள் வண்ண ஆடையை அணிந்து சற்றே மஞ்சள் மலர்களை எடுத்து என் பெயரை சொல்லி வைத்தால் உனது வீட்டின் ஆற்றல் முழுவதும் பாசிட்டிவாக மாறும். உன் கனவுகள் விரைவில் நிறைவேறும். நான் உன் வாழ்க்கையை நம்பிக்கையுடன் நிரப்ப வந்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு கண்ணீரையும் துடைத்து உனக்கு தேவையான எல்லாவற்றையும் தர வந்திருக்கிறேன். உன் மனதில் உள்ள ஆசைகளை நனவாக்குவதற்காகவே நான் உன்னுடன் இருக்கிறேன். திங்கட்கிழமை காலை சொல்வது போலவே ஒவ்வொரு நாளும் என் பெயரை அழைத்து பாரு. அந்த அழைப்பு வீணாகாது. உன் முயற்சி, உன் நம்பிக்கை, என் அருள், இந்த மூன்று சக்திகள் சேரும் போது உன் வாழ்க்கையில் யாராலும் தடுக்க முடியாத மாற்றம் வரும்.
அந்த நாளில் நீ புன்னகையுடன் உன் பயணத்தை பார்த்து, என் வராகி அம்மா என்னுடன் இருந்ததால் தான் இன்று நான் இங்கே என்று சொல்லுவாய். உன் கனவு வேலை, நல்ல சம்பளம், உன்னை மதிக்கும் இடம், உன் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு, இவை அனைத்தும் உன்னிடம் வருவதற்கு நீ ஒரு வார்த்தை சொல்லி என்னை அழைத்தால் போதும். நான் உனக்கு அளிக்கும் அருளை எவராலும் தடுக்க முடியாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வேலை வாய்ப்பை பெற்ற பிறகு அந்த வேலை உனக்கு மட்டும் அல்ல, உன் குடும்பத்திற்கும் நிம்மதியையும் அமைதியையும் தரும். உன் வீட்டில் இருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட சீராகும். நீ சம்பாதிக்கும் ஒவ்வொரு ரூபாயிலும் என் அருள் இருக்கும். அந்த பணம் உனக்கு நன்மை மட்டுமே தரும். எப்போதும் நினைவில் கொள், உன் நம்பிக்கையில்தான் உன் வெற்றி இருக்கும். அந்த நம்பிக்கையை நான் வளர்க்கும் சக்தி உடையவள். உன் இதயம் தூய்மையாய் இருந்தால், உன் முயற்சி நேர்மையாய் இருந்தால், உனக்கு நான் தரும் வேலை வாய்ப்பை உலகில் எந்த சக்தியும் தடுக்க முடியாது. இப்போது உன் மனதை உறுதியாக வைத்துக்கொள். திங்கட்கிழமை காலை வரும்போது என்னை அழைத்து அந்த வார்த்தையை சொல்லு. உன் குரலில் இருக்கும் அந்த ஆற்றல் என் அருளுடன் கலந்து உன் வாழ்க்கையை உச்சியில் கொண்டு போகும். உன் கனவுகள் எல்லாம் நனவாகும் அந்த நாளை உனக்கு நான் வாக்குறுதி அளிக்கிறேன். என் தங்கமே, திங்கட்கிழமையின் அந்த புனிதமான காலை உனக்கு ஒரு புதிய உயிர் ஊட்டும். நீ விழிக்கும் அந்த கணமே உன் வாழ்க்கையின் பழைய கவலைகள் எல்லாம் காற்றில் கலந்துவிடும். நான் உன் நெஞ்சில் வைக்கும் தைரியம் உன் இரத்தத்தில் ஓடும் நம்பிக்கையாக மாறும். அந்த நம்பிக்கையோடு நீ உன் நாளை தொடங்கினால் உன் வாழ்க்கையின் திசைவே மாறிவிடும். எத்தனை தடைகள் இருந்தாலும், எத்தனை பேர் உன்னை குறைத்து மதித்தாலும், என் வரம் பெற்ற உன் பாதையை யாரும் மறிக்க முடியாது. அந்த திங்கட்கிழமையன்று காலையில் நான் சொன்ன அந்த வரியை உன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து சொல். அந்த வார்த்தைகள் வெறும் ஒலியல்ல, அவை உன் ஆன்மாவின் ஆற்றலை எழுப்பும் மந்திரம். நீ அந்த வார்த்தைகளைச் சொல்லும்போது பிரபஞ்சம் முழுவதும் உன் குரலை கேட்டு உன் பக்கம் ஆற்றலை அனுப்பும். உன் ஆசைகள் உன் கையில் விழும் விதமாக நிலைமை மாறும். உனக்காக நான் ஏற்பாடு செய்த வேலை வாய்ப்பு உன் வாழ்க்கையில் அமைதியும் செழிப்பும் கொண்டு வரும். அது வெறும் சம்பளம் தரும் வேலை அல்ல, உன் உழைப்பை மதிக்கும், உன் கனவுகளுக்கு அச்சு போட்ட மாதிரி இருக்கும். நீ அங்கே சென்றபின் உன் திறமைகள் மலரும். நீ எவ்வளவு தாழ்த்தப்பட்டாய் என்று நினைத்திருந்தாலும் அந்த இடம் உன்னை உயர்த்தும். என் தங்கமே, உன் மனம் எவ்வளவு சோர்ந்து போயிருந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிடவில்லை. ஒவ்வொரு இரவிலும் நீ அழுத அந்த கண்ணீரையும், ஒவ்வொரு காலையிலும் நீ வைத்த அந்த பிரார்த்தனையையும் நான் கேட்டுக்கொண்டேன். உன் சிரமங்களை பார்த்து என் இதயம் உருகி உனக்கான சரியான நேரத்தை காத்திருந்தேன். அந்த நேரம் வந்துவிட்டது. இப்போது உன் வாழ்க்கையின் பக்கம் வெற்றி காற்று வீசுகிறது. நீ செய்ய வேண்டியது ஒன்று தான், நம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும். திங்கட்கிழமையன்று காலை எழுந்தவுடன் உன் வீட்டில் இருக்கும் தீபத்தை ஏற்றி என்னை மனதில் அழை.
அம்மா, எனக்கு வேண்டிய வேலை வாய்ப்பு இப்போது வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி வையேன். அந்த நம்பிக்கையோடு உன் நாளை தொடங்கினால் உலகமே உனக்காக நகரும். அந்த நாளில் உன் உடலில் தூய்மையான ஒரு நிறத்தை அணிந்து கொள். வெள்ளை அல்லது மஞ்சள் நிறம் உன் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். அது உன் மனதை சுத்தப்படுத்தி உன் குரலை வலிமையாக்கும். நீ பேச்சு கொடுக்கும்போதும் நேர்காணலில் உட்காரும்போதும் அந்த தைரியம் உன் முகத்தில் பிரகாசமாக தெரியும். என் தங்கமே, வேலைக்கு விண்ணப்பிக்கும்போது உன் மனதில் தோன்றும் அந்த பயத்தை நீக்கிக்கொள். பயம் இருந்தால் உன் வார்த்தைகள் பலவீனமாகி விடும். நினைத்துக்கொள், நான் உன் பின்னால் நிற்கிறேன். உன் அருகில் இருக்கும் ஒவ்வொரு தடையையும் உடைத்து போடுவேன். உன் வாய்ப்பு உன்னுடையதாகும். யாரும் அதை உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. நான் உனக்காக இன்னொரு ரகசியத்தைச் சொல்லுகிறேன். திங்கட்கிழமை அன்று காலை அந்த மந்திரத்தைச் சொல்லிய பிறகு, உன் வீட்டில் இருக்கும் கிழக்கு திசையில் ஒரு சிறிய தீபம் ஏற்றி வையேன். அந்த தீபம் உன் வாழ்க்கையில் ஒளியை பரப்பும். உன் வேலை வாய்ப்புக்கான பாதை தெளிவாகும். உன் பெயர் உனக்கு தெரியாமல் பலரின் வாயில் ஒலிக்கும். இந்த பிள்ளை தான் அந்த வேலைக்கு சரியானவர் என்று அவர்கள் உணரும். நீ அன்றைய தினம் யாருக்காவது சிறிய உதவி செய்ய முயற்சி செய். பசியுடன் இருக்கும் ஒருவருக்கு உணவு அளி அல்லது தண்ணீர் கொடு. அந்த அன்பு உன் ஆசைகளுக்கு பல மடங்கு சக்தி சேர்க்கும். உலகம் எப்போதும் அன்பின் ஆற்றலுக்கு பணிவது போல உன் ஆசைகளும் உன் கைகளில் வந்து சேரும். என் தங்கமே, உன் மனதில் வேலை கிடைக்குமா என்ற கேள்வியை வைக்காதே. அதற்கு பதில் வேலை என் பக்கம் வந்து கொண்டிருக்கிறது என்ற உறுதியை வைத்துக்கொள். அந்த நம்பிக்கை உன் குரலை வலுப்படுத்தும். பிரபஞ்சம் உன் எண்ணங்களுக்கு பதில் அளிக்கும். உன் எண்ணங்கள் தெளிவாகவும் வலிமையாகவும் இருக்க வேண்டும். உன் பாதையில் இருந்த அந்த தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டுவிட்டன. உன்னை தாழ்த்தி பேசியவர்கள், உன்னை குறைத்து மதித்தவர்கள் உன் வெற்றியை பார்த்து மௌனமாகி விடுவார்கள். அவர்கள் உன்னிடம் வந்து உன் சாதனையை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த நாள் வரும்போது உன் கண்களில் மகிழ்ச்சியின் கண்ணீர் இருக்கும். நீ வேலைக்கு சென்ற பிறகு உன் சம்பளத்தின் முதல் நாளில் என்னை நினைத்து ஒரு சிறிய நன்றி கூறு. அந்த நன்றி உன் வாழ்க்கையின் கதவுகளை மேலும் திறக்கும். உன் குடும்பத்தின் முகத்தில் சிரிப்பு மலரும். நீயும் அந்த மகிழ்ச்சியை அனுபவிப்பாய். என் தங்கமே, நீ எப்போதும் நினைத்துக்கொள், தாமதம் என்பது தோல்வி அல்ல. அது சரியான நேரத்திற்கான காத்திருப்பு. உன் வேலை வாய்ப்பு தாமதமாகி இருந்தது, ஏனெனில் உனக்கு பொருத்தமான, உன் வாழ்க்கையை உயர்த்தும் வேலைதான் உனக்கு வரவேண்டும் என்று நான் முடிவு செய்திருந்தேன். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. திங்கட்கிழமையன்று காலை அந்த வரியைச் சொல்லும்போது உன் மனதில் உன் கனவு காட்சியை உருவாக்கிக்கொள். உன் கையில் நியமனக் கடிதம் இருக்கும் காட்சி, உன் பெற்றோர் உன்னை பார்த்து பெருமைப்படும் காட்சி, உன் வீட்டில் மகிழ்ச்சியின் சத்தம் ஒலிக்கும் காட்சி, இவை உன் நிஜமாக மாறும் விதைகள்.
என் பிள்ளையே, உன் உழைப்பை யாரும் வீணாக்க முடியாது. உன் கண்ணீரை நான் வீணாக்க மாட்டேன். உன் வாழ்க்கை இனி ஒளியால் நிரம்பும். உன் பாதையில் வெற்றியின் பூக்கள் மலரும். உன் மனதில் நம்பிக்கையை வலுப்படுத்திக் கொள். அந்த நம்பிக்கையே உனக்கு வெற்றியின் கதவை திறக்கும் சாவி. இப்போது உனக்குச் சொல்லுகிறேன், என் தங்கமே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உனக்கு ஒரு புதிய துவக்கமாக இருக்கும். அந்த நாளில் நான் உன்னுடன் நிற்கிறேன். உன் குரலில் நம்பிக்கையும் உன் கண்களில் கனவுகளும் இருந்தால் எந்த கதவும் உன் முன்னால் மூடப்படாது.